அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுதத் துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது நன்மைகள் பெறும் வழி. வியாபாரிகள் கடையை இரவில் மூடும்போது இருப்பு திட்டம் பற்றி பார்த்து கொள்வார்கள். அதுபோல ஒவ்வொரு மனிதனும் இரவில் படுக்கின்ற போது நாம் இன்று என்ன நற்காரியம் செய்தோம், இறை நாமாக்களை நாம் ஜபித்தோமா, மனதால் நல்ல சிந்தனைகளை சிந்தித்தோமா, பொய் பேசாமல் இருந்தோமா என்று நாமே நம்மை தினந்தோறும் தூங்குவதற்கு முன் சோதித்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு தன்னைத்தானே சோதித்துக் கொள்பவன் தீமையிலிருந்து விலகி நன்மையடைவான் என்று கூறுகிறார் வாரியார் சுவாமிகள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.